வாசிப்பவர் ராகவன் தலைப்புச் செய்திகள் புதுதில்லி வந்துள்ள நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்ஸன் இன்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்து பேசுகிறார் டிஜிட்டல் சுகாதார தொழில்நுட்பங்களில் உலக அளவில் இந்தியா முன்னிலை வகிப்பதாக மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளாா் தமிழக நிதித்துறை சார்பில் தயாரிக்கப்பட்டுள்ள தமிழர் நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சியும் என்ற ஆவண நூலை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் வெளியிட்டார் யுக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் ரஷ்ய அதிபருடன் நாளை பேச்சு நடத்த இருப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்ப் தெரிவித்துள்ளார் இன்று ஹாங்காங்கில் தொடங்குகிறது இனி விரிவான செய்திகள் புதுதில்லி வந்துள்ள நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்சன் இன்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்து பேசுகிறார் இன்று பிற்பகல் நடைபெறும் இந்த சந்திப்பின் போது இந்தியா நியூசிலாந்து இடையேயான உறவை மேம்படுத்துவது குறித்து விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இதையடுத்து புதுதில்லியில் நடைபெறும் ராய்சீனா பேச்சுக்களின் பத்தாவது கூட்டத்தில் திரு கிறிஸ்டோபர் லக்சன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார் ஐந்து நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள திரு லக்சன் மும்பையில் முன்னணி தொழிலதிபர்களையும் சந்தித்து பேச்சு நடத்த உள்ளார் நியூசிலாந்து பிரதமருடன் அந்நாட்டு அமைச்சர்கள் மூத்த அதிகாரிகள் தொழிலதிபர்கள் ஊடகவியலாளர்கள் அடங்கிய குழு ஒன்றும் வந்துள்ளது டிஜிட்டல் சுகாதார தொழில்நுட்பங்களில் உலக அளவில் இந்தியா முன்னிலை வகிப்பதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார் இந்திய பசிபிக் மண்டலத்திற்கான நோய் தொற்று தயார்நிலை தொடர்பான குவாட் அமைப்பின் பயனரங்கை புதுதில்லியில் அவர் இன்று தொடங்கி வைத்து பேசினார் நோய் தொற்றுக்கு எதிரான நடவடிக்கைகள் மற்றும் கண்காணிப்பை தீவிரப்படுத்துவது அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார் சுகாதார மேம்பாடு தொடர்பான திட்டங்களில் நவீன தொழில்நுட்பத்தை இந்தியா அதிக அளவில் பயன்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டார் நம் நாட்டில் டிஜிட்டல் நோய் தொற்று கண்காணிப்பு அமைப்பு மூலமாக பொது சுகாதாரத்துறை கட்டமைப்பு வலுப்படுத்தப்பட்டு வருவதாகவும் இது பிற நாடுகளுக்கு ஒரு முன் உதாரணமாக திகழ்வதாகவும் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறினார் இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அரசின் தலைமை அறிவியல் ஆலோசகர் பேராசிரியர் அஜய்குமார் சூட் நோய் தொற்று கண்காணிப்பு தொடர்பான தொழில்நுட்பங்களை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக சர்வதேச அளவில் குறிப்பிட்ட நோய்களுக்கு விரைந்து தீர்வு காண முடியும் என்று தெரிவித்தார் ஐந்து ஜி புதுமை கண்டுபிடிப்பு ஹேக்கத்தான் தொடர்பான அறிவிப்பை மத்திய தொலைத்தொடர்புத்துறை இன்று வெளியிட்டுள்ளது சமூக மற்றும் தொழில்துறை சார்ந்த சவால்களுக்கு ஐந்து ஜி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தீர்வு காணும் இப்போட்டி ஆறு மாத காலம் நடைபெற உள்ள அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது இதில் மாணவர்கள் புத்தொழில் நிறுவனங்கள் மற்றும் நிபுணர்கள் பங்கேற்கலாம் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது செயற்கை நுண்ணறிவு மூலமாக செயல்படுத்தப்படும் நெட்வொர்க் பராமரிப்பு ஐந்து ஜி ஒளிபரப்பு தகவல் தொழில்நுட்ப தீர்வுகள் உள்ளிட்ட பல பிரிவுகள் இந்த ஹேக்கத்தான் நடத்தப்படும் என்று அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக ஐந்து லட்சம் ரூபாயும் இரண்டாவது பரிசாக மூன்று லட்சம் ரூபாயும் மூன்றாவது பரிசாக ஒன்றரை லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது தமிழக நிதித்துறை சார்பில் தயாரிக்கப்பட்டுள்ள தமிழர் நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சியும் என்ற ஆவண நூலை முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் இன்று சென்னையில் வெளியிட்டார் இது தொடர்பான சிறப்பு இணைய பக்கத்தையும் அவர் தொடங்கி வைத்தார் இதில் பண்டைய வரி விதிப்பு முறை முதல் தற்போதைய நிதிநிலை அறிக்கைகள் தொடர்பான ஆய்வுகள் இதில் இடம்பெற்றிருப்பதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்தில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தொகுதிக்கு உட்பட்ட வெண்குடி அருகே பாலாற்றின் குறுக்கே எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் தடுப்பணை கட்டப்படும் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார் சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர் இந்த தடுப்பணையின் மூலம் பனிரண்டு கிராமங்களில் நீர் ஆதாரம் அதிகரிப்பதுடன் சுமார் இரண்டாயிரத்து நானூறு ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும் என்றும் கூறினார் மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே நேரு தமிழகத்தில் உள்ள மாநகராட்சி நகராட்சி பகுதிகளில் இந்த ஆண்டு தொள்ளாயிரத்து ஐம்பது கோடி ரூபாய் செலவில் மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார் அமைப்புசாரா தொழிலாளர்கள் ஓய்வுக்கு பிறகு நிலையான வருமானம் பெற வழிவகை செய்யும் மத்திய அரசின் அடல் ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது இதில் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இணைந்துள்ளனர் இத்திட்டம் எதிர்காலத்தில் தங்களுக்கு சிறப்பான பலனை தரும் என்று பயனாளிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர் இந்த அட்டல் பென்ஷன் யோஜனா மூலியமா நாங்க ஃபியூச்சர்ல யாரையும் எதிர்பார்க்காம நாங்களும் சரி நாங்க இல்லாத கட்டத்துல என் பசங்களுக்கும் சரி இந்த பென்ஷனும் இந்த நாங்க சேர்த்து வைக்கிற காசும் இந்த திட்டம் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அதுக்காக நாங்க மத்திய அரசுக்கு நன்றி சொல்றோம் பிரதமரோட கேபி வழி திட்டத்துல நான் சேர்ந்திருக்கிறேன் நான் இருபத்தி ஆறு வயசுல சேர்ந்தேன் இப்போ பத்து வருஷத்துக்கு மேல நான் கட்டிட்டு வரேன் நூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் மாசம் அது கட்டுறது எனக்கு வந்து அறுபது வயசுக்கு மேல பென்ஷன் வரும் இரண்டாயிரம் அதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு அப்புறமும் குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும் இந்த திட்டத்தை கொண்டு வந்த பிரதமருக்கு ரொம்ப நன்றி நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட் தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள் முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள் லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டினுடன் நாளை பேச்சு நடத்த இருப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்ப் தெரிவித்துள்ளார் புளோரிடாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள நிலம் மற்றும் மின் உற்பத்தி நிலையங்கள் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்படும் என்று கூறினார் யுக்ரைன் நாட்டின் புதிய ராணுவ தலைமை தளபதியாக மேஜர் ஜெனரல் ஆண்ட்ரி ஹெனாட்டோ நியமிக்கப்பட்டுள்ளார் ஏற்கனவே இப்பதவியில் இருந்த அனோடோலி பேர்ச்சிலிபேட்ஜ் பணி இடமாற்றம் செய்யப்பட்டதை மேஜர் ஜெனரல் ஆண்ட்ரி ஹெனாட்டோ இப்பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார் அவர் பாதுகாப்பு அமைச்சகத்தின் பொது ஆய்வாளராக சேவையாற்றுவார் என்றும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது ஆசியான் கேமிங் உச்சி மாநாடு பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் இன்று தொடங்கியது மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் இந்தியா பிலிப்பைன்ஸ் ஆஸ்திரேலியா பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர் ஆசியான் உறுப்பு நாடுகளின் கேமிங் துறை தொடர்பான புதிய வாய்ப்புகள் குறித்து இம்மாநாட்டில் விவாதிக்கப்படுகிறது ஜம்மு காஷ்மீரின் குப்வாரா பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே கடும் துப்பாக்கி சண்டை நடைபெற்று வருகிறது அங்குள்ள குரும்ஹூரா கிராமத்தில் தீவிரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலையடுத்து பாதுகாப்பு படையினர் மற்றும் காவல்துறையினர் அடங்கிய கூட்டுப்படையினர் தேடுதல் பணியில் ஈடுபட்டதாகவும் அப்போது தீவிரவாதிகள் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதை அடுத்து படையினர் திருப்பி தாக்குதல் நடத்தியதாக காவல்துறை தெரிவித்துள்ளது இந்த சண்டை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை கூறியுள்ளது இந்தியாவில் சட்டவிரோதமாக குடியேறிய பங்களாதேஷைச் சேர்ந்த ஏழு பேரை தில்லி காவல்துறையினர் கைது செய்துள்ளனர் இந்தியா பங்களாதேஷ் எல்லைப் பகுதியில் உள்ள நதி வழியாக இவர்கள் இந்தியாவிற்குள் ஊடுருவியதாகவும் தில்லி என் பகுதியில் பதுங்கியிருந்த இவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் தில்லி கிழக்கு மாவட்ட காவல்துறை ஆணையர் திரு அபிஷேக் தானியா தெரிவித்துள்ளார் இவர்களை அந்நாட்டுக்கு திருப்பி அனுப்பும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தில்லி அரசு தெரிவித்துள்ளது சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஒன்பது மாதங்களுக்கும் மேலாக தங்கியிருந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பட் வில்மோர் ஆகியோர் நாளை மறுநாள் பூமிக்கு திரும்ப இருப்பதாக அமெரிக்காவின் நாசா தெரிவித்துள்ளது ஸ்பேஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் மூலம் இவர்களை அழைத்து வர முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் வானிலையை பொறுத்து இவர்கள் பூமி திரும்புவதில் மாற்றம் இருக்கலாம் என்றும் நாசா கூறியுள்ளது கடந்த ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி ஸ்டார்லைனர் விண்கலத்தில் இவர்கள் விண்வெளி ஆராய்ச்சி பணியை மேற்கொள்வதற்காக சென்றனர் பத்து நாட்கள் ஆய்விற்குப் பின் பூமி திரும்ப திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவர்கள் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது உலகக்கோப்பை கபடி போட்டி இங்கிலாந்தில் இன்று தொடங்குகிறது ஏழு நாட்கள் நடைபெறும் இப்போட்டியின் பி பிரிவில் இடம்பெற்றுள்ள இந்திய அணி தனது முதலாவது ஆட்டத்தில் இன்று இத்தாலியை எதிர்கொள்கிறது வோல்வர் ஹாம்டனில் நடைபெறவுள்ள இப்போட்டி மாலை மணி ஐந்து முப்பதுக்கு தொடங்குகிறது மகளிர் பிரிவில் இந்திய அணி வேல்ஸ் அணியை எதிர்கொள்கிறது சேலஞ்ச் கோப்பை ஸ்குவாஷ் போட்டி இன்று ஹாங்காங்கில் தொடங்குகிறது இன்று நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியாவின் ரவி தீக்ஷித் பிலிப்பைன்ஸின் ஜோனாதன் ரெய்ஸை எதிர்கொள்கிறார் இப்போட்டி பிற்பகல் மணி இரண்டு நாற்பத்தி ஐந்துக்கு தொடங்குகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் புதுதில்லி வந்துள்ள நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்ஸன் இன்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்து பேசுகிறார் டிஜிட்டல் சுகாதார தொழில்நுட்பங்களில் உலக அளவில் இந்தியா முன்னிலை வகிப்பதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்ரியா பட்டேல் தெரிவித்துள்ளார் தமிழக நிதித்துறை சார்பில் தயாரிக்கப்பட்டுள்ள தமிழர் நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சியும் என்ற ஆவண நூலை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் வெளியிட்டாா் யுக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் ரஷ்ய அதிபருடன் நாளை பேச்சு நடத்த இருப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்ப் தெரிவித்துள்ளார் சேலஞ்ச் கோப்பை ஸ்குவாஷ் போட்டி இன்று ஹாங்காங்கில் தொடங்குகிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைத்தள பக்கங்களில் ஏஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் சென்னை என்ற யூ சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்